பிற்காலத்தில் தமிழ் தேசியத்திற்கு தமிழரசன் உள்ளிட்ட தோழர்களை தந்திட்ட புலவர் கள்ளி பெருமாள் என் மண்ணின் சொந்தக்காரர் செம்மன் பூமிக்காரர் மூன்று கொலை வழக்குகளை சந்தித்த குடும்பம் வேல்முருகன் வேல்முருகனை சார்ந்தவர்களை குடும்பம் ஆக செய்கிற இடத்தில் இருக்கிறீர்கள் செய்யக்கூடியவர்கள் எங்கள் வழிகளை வேதனைகளை உணர்வுகளை புரிந்து கொண்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் காரணம் எங்களோடு சம கலத்தில் என்னுடைய இதர ஆண்டு வருமானத்தை கூட இந்த குடும்பத்திற்கும் தென்மொழிக்கும் பாவலீரர் குடும்பத்திற்குமே அர்ப்பணிக்க நான் தயாராக இருக்கிறேன் இன்றைக்கு சில பேர் கேக்குறாங்க எப்படிங்க உங்களுக்கு உணர்ச்சி கிடைக்குது இந்த எனர்ஜி கிடைக்குதுன்னு எப்படிங்க இப்படி சரளமா தமிழ் சட்டம் தளபதி அமைச்சர்கள் மாவீரர்களோடு பழகிய முந்திரி காட்டு வாழ்வும் தான் இன்றைக்கு எவராக இருந்தாலும் தவறு செய்தால் அது தவறுதான் என்று பேசுகிற நெஞ்சுரம் எனக்கு கிடைத்திருக்கிறது என்பதை இந்த வேடையில் நான் பதிவு செய்து தமிழ்நாடு விடுதலைக்கு தன்னுடைய தவப்புதல்வனையே படைக்கு தளபதிகளில் ஒருவராக தந்திட்ட குடும்பமாகவும் பாவலரேறு குடும்பம் இருக்கிறது நம்ம அரசேந்திர ராஜேந்திர போன்றவர்கள் இவங்க எல்லாம் பங்களிச்சிருக்காங்க ஒரு இடத்திலையும் பெரியாரையும் தமிழ் தேசியத்தையும் விட்டு கொடுக்கல எங்கள் தமிழர் தந்தைகள் தமிழ் போராளிகளுக்கு அவங்க சொந்த இடத்துல தமிழரசனுக்கு ஒரு சிலை வைக்க போனா எங்க காலத்துல பிடிக்குது தமிழரசன் தாய் என்ன பாவம் செஞ்சாங்க அவங்களுக்கு ஒரு சமாதி கட்ட இடம் இல்லை நாங்க போய் அம்மா ஜெயலலிதா கிட்ட கேட்க முடியாது அந்த காலத்துல கேட்கல எனக்கு வந்து தமிழ்நாட்டுல இரண்டு குடும்பங்கள் இந்த இரண்டு இருந்து எந்த கோரிக்கைகள் வந்தாலும் என்னால் இயன்ற அளவு முடிந்த அளவு அதை நான் செய்து வருகிறேன் அதில் ஒன்று நான் சார்ந்திருக்கிற கடலூர் மாவட்டத்தில் பிறந்து மார்க்சி கருத்துக்களை உள்வாங்கி பிற்காலத்தில் தமிழ் தேசியத்திற்கு தோழர் தமிழரசன் உள்ளிட்ட தோழர்களை தந்திட்ட புலவர் கல்லி பெருமாள் என் மண்ணின் சொந்தக்காரர் செம்மன் பூமிக்காரர் அவர் கூடிய ஒரு விடுதலை போராட்டத்தையும் ஆயுத போராட்டத்தையும் முன்னெடுப்பதற்கான தன்னம்பிக்கையும் பயிற்சியும் தலைமை பண்புகளையும் என் போன்ற இளைய தலைமுறைக்கு விதைத்தவர்கள் ஆனால் அந்த குடும்பத்தில் இல்லாத ஒரு சிறப்பாக அவர்கள் வேறு விதமான தளத்தில் இருக்கிறார்கள் ஆனால் இரண்டு தளத்திலும் பணியாற்றிய ஒரு குடும்பம் தமிழர் நிலத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று சொன்னால் அது பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவருடைய குடும்பம் தமிழுக்கு தொண்டாற்றுகிறது தமிழ் மொழிக்கு தொண்டாற்றுகிறது தமிழ் இனத்துக்கு தொண்டாற்றுகிறது தமிழ்நாடு விடுதலைக்கு தன்னுடைய தவ புதல்வனையே படக்கு தளபதிகளில் ஒருவராக தந்திட்ட குடும்பமாகவும் பாவலரேறு குடும்பம் இருக்கிறது ஆனால் ஐயா புலவர் ஐயாருடைய அன்பு மகன் வள்ளுவனோ இங்கு அமர்ந்திருந்த நம்முடைய சோழ நம்பையாரோ அவருடைய பேரன் பேர்த்திகள் உறவுகள் அவரை சார்ந்தவர்கள் பனிச்சுமையின் காரணமாக அல்லது வேவேறு தலங்களில் பணி செய்து கொண்டிருந்தாலும் கூட இன்றைக்கு பாவலரேர் ஐயா இங்க கூட நான் முதல் முறைய எனக்கு அம்பத்தி அஞ்சு வயசு ஆயிடுச்சு ஆறு முறை பொது தேர்தலை சந்திச்சுட்டேன் மூன்று முறை சட்டப்பேரவை உறுப்பினர் ஆகிட்டேன் நானும் எத்தனையோ தொகுப்பு புத்தக வெளியீட்டு விழாவுக்கெல்லாம் போயிருக்கிறேன் முதல் முறையா இந்த எழுத்தடைவுகள் நான் கூட வந்தவொடனே மல்ல மது கேட்டேன் இங்க வந்தா இதை புத்தகத்தை எடுத்து படிக்கிறதுக்கு அழைப்பதை படிக்கிறதுக்கே பயமா இருக்கு காரணம் இங்கு பிற கலப்பில்லாமல் தூய சொற்களை கையாளுகிற ஒரு குடும்பமாக பேசுகிற ஒரு குடும்பமாக நமக்கு கையளிக்கிற ஒரு குடும்பமாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மகத்தான ஒரு தமிழ் குடும்பம் என்றால் அது பாவலரேறு குடும்பம் அது மருமகனாக கிடைத்தவர்கள் அது ஐயா அருளியாராக இருக்கலாம் இறைக்குறவினராக இருக்கலாம் எதிரில் அமர்ந்திருக்கின்ற தமிழ்மணி குடும்பம் எந்த குடும்பங்களை எடுத்துக்கொண்டாலும் இங்க நன்றி உரையாற்றிருக்கின்ற அங்கேயர் கண்ணியாக இருக்கலாம் அந்த குடும்பமே ஒரு தமிழுக்காக ஒரு தமிழுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு குடும்பம் ஆக இந்த இரண்டு குடும்பமும் இந்த மண்ணில் இருந்து கூட பிற்குரிய அண்ணன் அவர்கள் அந்த உடனே சொன்னார் இந்த இரண்டு இந்த குடும்பங்கள் தமிழுக்கு பணி செய்து ஆனா நான் பார்க்கிறேன் இங்கு தமிழறிஞர்கள் மூத்தவர்கள் அரசியலாளர்கள் கல்வியாளர்கள்லாம் வந்திருக்கிறாங்க ஆனா இளையோர்கள் இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டார் ஆனா இன்றைக்கு நான் கூட நேற்று மலேசிய நாட்டில் இதைத்தான் நான் வருத்தப்பட்டு அங்கு பதிவு செய்தேன் ஆம் இன்றைய இளைய தலைமுறை வேறொரு உலகத்தில் இருக்கிறார்கள் என் மொழியின் சிறப்பை குறித்து என்னுடைய பண்பாடு நாகரிகம் கலை தொன்மை வரலாறு இலக்கியம் இலக்கணம் வீரம் வீரம் சரிந்த விடுதலை போரில் பங்கெடுத்த தமிழர்களுடைய தியாகம் அதை அங்கீகரிக்க மறுக்கின்ற அரசிடம் தட்டி கேட்கிற நேர்மை திறன் அது எதுவுமே இல்லாத ஒரு இளைய தலைமுறை இன்றைக்கு இந்த மண்ணில் இருக்கிறது ஆனா நான் கூட சொன்னேன் இந்த பேர் எல்லாம் பாருங்க தெல்லியன் அதை அவ்வளவு ஒரு எல்லாவற்றையுமே நான் அது கூட ராஜானு நானும் அப்படி பேசிட்டு இருந்தோம் அது எப்படி ஒரு குடும்பமே கொஞ்சம் கூட ஒருத்தவங்க மருமகம் இல்ல வந்தவரு இல்ல பொண்ணு எடுத்தவங்க உள்ள புகுந்த மருமகள் யாரிடத்திலும் ஒரு இல்லாமல் இந்த குடும்பம் இது வந்து உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் குடும்பங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கலாம் அப்படி இருக்கிறாங்க அதுல என்ன அப்படின்னா இது போன்ற நிகழ்வுகள் நடக்கின்ற போது அந்த குடும்பமே சேர்ந்து அதற்காக உழைக்கிறாங்க அந்த உழைப்பை நாம் அங்கீகரிக்கணும் யாரிட கூட நம்முடைய பொய்வெளி தோழர் வந்து கேட்டாரு இந்த பதினாறு தொகுப்பு வெளியிடுற தொடர் இதற்கு ஒரு தொகை செலவாகும் நாங்க எல்லார்டையும் போய் எல்லார்ட்டையும் கேட்க முடியாது நீங்கள் உங்களுக்கு தெரியும் உங்களால் ஆன உதவியை செய்யுங்க அப்படின்னாரு பக்கத்தில் இருந்த தோழர்கிட்ட கேட்டால் எவ்வளோ ஆகும் அப்படின்னாரு ஒரு ஒரு தொகுப்பு நீங்கள் செலவு எடுத்துக்கோங்க அப்படின்னாரு நான் சொன்னேன் எவ்வளோ ஆகும்னர் நாலு லட்சம் சரி நான் ஒரு ஒரு மாதமும் என்னுடைய சம்பளத்தை முழுவதுமாக தமிழ் பள்ளிகளுக்கு தந்து கொண்டு வருகிறேன் ஏதாவது ஒரு தொகையை தரம் அப்படின்னா அவரு நாலு லட்சம்னாரு ஆனால் இப்போ இந்த தொகுப்பினுடைய தரம் இந்த மேடை அமர்வு இதையெல்லாம் பார்க்கின்ற போது என்னுடைய இதர ஆண்டு வருமானத்தை கூட இந்த குடும்பத்திற்கும் தென்மொழிக்கும் பாவலையர் குடும்பத்திற்குமே அர்ப்பணிக்க நான் தயாராக இருக்கிறேன் அந்த வகையில் கேட்ட தொகை நீங்க நான்கு லட்சம் நான் ஐந்து லட்சம் ரூபாயாக உங்களுக்கு தர தயாராக இருக்கிறேன் முன்தொகை ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்துட்டேன் நான் எந்த நிகழ்ச்சிக்கு அங்க அரங்குக்கு போனாலும் அவங்க எப்பயுமே என்கிட்ட எதுக்குமே கேட்க மாட்டாங்க

Glória Mas... போது அதை தோழமையோடு நட்புணர்வோடு அன்பு பாராட்டி சுட்டி காட்டுகிறேன் இன்னும் சொல்ல போனால் எண்பத்தி ஒன்பதில் பாமக தொடங்குவதற்கு முன்பு கடலூர் மாவட்டத்தில் இங்கு தரப்பட தளபதிகள் என்று பிற்காலத்தில் வைகோவால் அழைக்கப்பட்ட செஞ்சியார் மதுராந்தகத்தார் முட்டத்தார் நெல்லிக்குப்பத்தார் என்று சொல்லக்கூடிய ஜாம்பான்களோடு திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்ப்பதற்கு என் சொந்த பங்காளி என்னுடைய சித்தப்பா பண்டுட்டியாரை அதிமுகவில் எதிர்த்து மூன்று கொலை வழக்குகளை சந்தித்த குடும்பம் வேல்முருகன் வேல்முருகனை சார்ந்தவர்களுடைய குடும்பம் அந்த வழி சுமந்த வேதனையில் இந்த கட்சி வளர்வதற்கு தமிழ்நாடு விடுதலைப்படை தமிழேசிய தளத்தில் இருந்தும் கள்ளி பெருமாள் தூக்கு ரத்தில் டெல்லியில் இருந்து வரமாதித்த நீதியரசர்கள் கனியோடு பரிசீலித்தார்கள் தியாகுடைய தூக்கு ரத்துப்பதற்கு கலைஞரவர்கள் பரிசீலித்தார்கள் எத்தனையோ தமிழ்நாடு முறை விடுதலை பொது மன்னிப்பு தருவதற்கு திராவிட முன்னேற்ற கழக வாய்ப்பு வழங்கியது செய்கிற இடத்தில் இருக்கிறீர்கள் செய்யக்கூடியவர்கள் எங்கள் வழிகளை வேலைகளை உணர்வுகளை புரிந்து கொண்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் காரணம் எங்களுக்கு இந்த உணர்வை பெறுவதற்கு காரணமாக இயக்கம் கண்ட திமுக என்கிற அந்த அடிப்படையில் அந்த தான் இங்கு தமிழ் தேசியர்கள் உங்கள் வேண்டுகோள் வைக்கிறார்கள் உங்களிடத்தில் நாங்கள் உரிமையோடு எங்கள் கோரிக்கைகளை முன்வைக்கிறோம் அந்த அடிப்படையில் இப்போது கூட நீங்கள் தொல்லியல் துறைக்கு முதலமைச்சர் இப்ப அறிவிச்சிருக்காங்க எட்டரை கோடி ரூபாய் ஐராவதம் மகாதேவனு தலைமையில் அறக்கட்டளை உருவாக்கி தொல்லியல் கண்டுபிடிப்புக்கு பரிசு பெறணும் ஆனா எனக்கு தெரிஞ்சு இங்க மேடையில் இருக்கிற அருளியார்ல இருந்து இருந்து இங்க எத்தனையோ பேர் உட்காந்துருக்காங்க எனக்கு தெரியும் ஆனா ராஜா அவர்கள் முதலமைச்சர்கிட்ட சொல்லுங்க இந்த தமிழுக்காகவும் இந்த மொழிக்காகவும் தன் வாழ்நாளை அர்ப்பணித்த கூட்டம் இங்கிருந்து கொண்டிருக்கிறது இந்த கூட்டத்திற்கு மொழிக்காக பங்காற்றியவர்களுக்கு நான் தான் மொழி போர் தியாகிகளுக்கான ஊக்கத்தொகையை உயர்த்துகிற கமிட்டியிலிருந்து இருந்து பல குடும்பங்களுக்கு தலைவர் கலைஞர் இருந்த போது பல நூறு குடும்பங்களுக்கு அந்த தொகை கிடைப்பதை உறுதி செய்தேன் அதுபோன்று அண்ணன் ராஜா அவர்கள் இந்த தமிழுக்கு தொண்டு செய்கிற குடும்பங்களை சிறப்பு செய்வதற்கு வறுமையிலிருந்து அவர்களை மீள்வதற்கு தமிழறிஞனாலே பாலாஜா வல்லவன் போன்றவர்கள் தமிழ் தேசியத்தையும் பேசுவாங்க திராவிடத்தையும் எங்கேயும் விட்டுக் கொடுக்க மாட்டாங்க செந்தலை கௌதம் மிகச்சிறந்த உலக இழைத்தமிழர்களுக்கு பல புத்தகங்கள் பல நூல்களை நம்ம அரசேந்திர ராஜேந்திர போன்றவர் இவங்கள பங்களிச்சிருக்காங்க ஒரு இடத்திலையும் பெரியாரையும் தமிழ் தேசியத்தையும் விட்டுக் கொடுக்கல ஆனா இதை இரண்டையும் பேலன்ஸ் பண்ணி மிகச்சரியா இந்த இளைய தலைமுறைக்கு சொல்ல வேண்டிய கருத்து சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஆளுமைகள் இந்த மண்ணில் இருக்கிறார்கள் அவர்களை இனம் கண்டு அவர்களை அங்கீகரித்து அவர்களை ஊக்குவித்து அவர்களுடைய இந்த இந்த மண்ணில் தமிழுக்கு தொண்டு செய்வதற்கான வாய்ப்பையும் ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் செய்ய வேண்டிய தலைமை திராவிட முன்னேற்ற கழக தலைமை நாங்க போய் அம்மா ஜெயலலிதா கிட்ட கேட்க முடியாது அந்த காலத்துல கேட்கல தலைவர் கலைஞர் எனக்கு தெரியும் சென்னையில தொண்ணூறுகள பாவலதேர் ஐயா அவனுடைய பேரையே திமுக எழுத்துக்கள்ல போட்டு சோர விளம்பரம் ஒட்டி திமுக என்கிற கட்சி எதிர்கட்சியா இருக்கின்ற போது அவர் திமுக திமுகவுல அடிச்சு ஒட்டுறாங்களா அப்படின்னு இதர தமிழ் தேசியர்களும் தமிழ் குடும்பங்களும் உங்களை குடும்பம் குடும்பமாக ஆதரித்தார்கள் ஆக அந்த குடும்பங்கள் ஆதரித்து தூக்கி தாங்கி பிடித்த இயக்கம் இன்றைக்கு ஆறாவது முறை அரியணையில் இருக்கின்ற போது மீண்டும் ஆரிய பார்ப்பனர்களும் வட வடக்கத்திய கும்பன்களும் வடக்கன்களும் எங்களை ஆதிக்கம் செலுத்துகிறார்களே எங்கள் மண்ணில் இன்னைக்கு நீங்க அரசுக்கு ஒரு பெரிய கட்டிடத்துக்கு பெயர வைங்க தேவநாய பவனாருக்கு சென்னையில சில வேண்டும் என்று கேட்டேன் தந்தவர் தமிழின தலைவர் கலைஞருடைய அன்பு மகன் தளபதி அவர்கள் அதுபோன்று மருதிருவருக்கு கேட்டேன் தமிழ்நாட்டுக்கு எத்தனையோ தமிழ் அறிஞர்கள் ஏன்னா இங்க யாராருக்கோ சிலை இருக்கு யாரோ வேற மாநிலத்துக்காரன் பேரில் வீதிகள் இருக்கு வீதிகள் இருக்கு அரசு மாளிகைகள் இருக்கு மணிமண்டபங்கள் இருக்கு இந்த மொழிக்கும் இந்த இனத்திற்கும் தன் வாழ்நாளை அர்ப்பணித்த பாவலர் பிரிஞ்சத்தினார் புலவர் கலிபெருமாள் போன்றவர்களுக்கு இந்த அரசு நீங்க புலவர் களிபெருமாளுக்கு நீங்க சிறப்பு செய்ய மாட்டீங்க இந்திய அரசியல் சாசன சட்டத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு அரசியல் கட்சியாக ஒரு அரசாக உங்களை பார்க்கிறோம் ஆனால் அதே நேரத்தில் எங்கள் தமிழர் தந்தைகள் தமிழ் போராளிகளுக்கு அவங்க சொந்த இடத்துல தமிழரசனுக்கு ஒரு வைக்க போனா எங்க காலத்தில் பிடிக்குது வீரப்பனார் உங்களுக்கு சட்டத்தின் பிரகாரம் அவர் தீவிரவாதியார்களா அல்ல சந்திர கடத்தல் காரணம் அந்த மண்ணில் வாழ்ந்த பல்லாயிரக்கணக்கான மலைவாழ்வு மக்கள் உயிரை காப்பாற்றிய கற்பை காத்த ஒரு மாவீரனாக லட்சக்கணக்கான தமிழர்கள் அங்கீகரிக்கிறார்கள் அந்த அங்கீகரிப்புக்கு அந்த இடத்துல நாங்க போய் ஒரு நாள் நினைவேந்தல் நடத்துறதுக்கு அனுமதி இல்லை தமிழரசன் தாய் என்ன பாவம் செஞ்சாங்க அவங்களுக்கு ஒரு சமாதி கட்ட இடம் இல்லை இந்த கொடுமைகளை எல்லாம் நம்முடைய ஆட்சி காலத்தில் நடக்கக்கூடாது என்று நான் ஆதங்கப்படுகிறேன் ஆசாசப்படுகிறேன் இதுதானே தவிர ஒரு காலத்திலும் பதவிக்காக பணத்திற்காக எவரிடத்திலும் பள்ளியளிப்பவர்கள் நாங்கள் இல்லை என்பதை உங்களால் மட்டுமே சொல்ல முடியும் நீங்கள் மட்டுமே சொல்ல தகுதியானவர் என்கிற காரணத்தினால்தான் இந்த ஆதங்கத்தை இந்த மேடையில் வைக்கிறேன் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வு என்பது இந்த மூன்றாண்டு காலம் ஒரு ஒரு புத்தகத்திலையும் ஒரு ஒரு பக்கத்திலையும் ஒரு ஒரு பத்திக்கும் இந்த எழுத்து பிழைன்னு ஒண்ணு பாக்குறதுக்கு இந்த அருளியாரிலிருந்து இருந்து ஆளுமைகள் இருந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக உட்கார்ந்து இருக்கிற நம்முடைய தமிழறிஞர்களுடைய அவருடைய ஒத்துழைப்புகள் இந்த குழு இவங்க பட்ட பாடு இருக்குல்ல இவங்க பட்டிருக்கிற எவ்வளவு இதெல்லாம் இந்த சாதாரண விடயமா பதினாறு தொகுப்புகள்ல ஆயிரம் எத்தனை லட்சம் வார்த்தைகள் இது அத்தனையும் எந்தவித ஒரு சிறு பிழையில்லாமல் உலகம் முழுவதும் இது கொண்டு சேர்ப்பதற்கு தமிழர் கரங்களில் கிடைப்பதற்கு மகத்தான பங்களிப்பை செய்திருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இருகரம் கூப்பி இந்த பாவலியர்களை நான் சிறிது காலம் வந்து டி நகர்ல பார்க்கறதுக்கும் அவருடைய தமிழ் எழுத்துக்களை கொண்டு கடிகாரங்களை தயாரித்து சென்னை வடசென்னை முழுவதும் வழங்குவதற்கும் தென்மொழியினுடைய தொடர்பை வைத்துக் கொள்வதற்கும் ஒரு நல் வாய்ப்பாக நான் கருதிதான் எப்படிங்க உங்களுக்கு உணர்ச்சி கிடைக்குது இந்த எனர்ஜி கிடைக்குதுன்னு எப்படிங்க இப்படி தமிழ் கூப்பிட்டு கேட்டிருக்கிறார் மூத்த அமைச்சர்கள் யோ உனக்கு அப்படிம்பாங்க சில பேர் ஆங்கிலத்துல பெரிய கிப்டும் அது எங்கு கிடைத்தது என்றால் நான் பாவலரேர் குடும்பத்தோடு எனக்கு ஏற்பட்ட தமிழின்பால் ஏற்பட்ட பிணைப்பும் அன்பும் போர்க்குணம் எங்கு கிடைத்தது தமிழரசற்கு பிறகு தமிழரசிற்கு நிகரான ஒரு தளபதியாக தலைவனாக இந்த மக்கள் பேசப்பட வேண்டிய தலைவனாக இருக்கிற தோழர் பொயிலன் அவர்களோடு தொன்னூறுகளில் ஏற்பட்ட நட்பு தமிழ்நாடு படையில் போராளிகளாக இருந்து பட்டினி கடந்து யாரிடத்தில் ஒரு ரூபா கை நீட்டாம எவ சொத்தி அபரித்துக் கொள்ளாம சட்டத்துக்கு புறம்பாக எந்த தொழிலும் செய்யாம வடதமை நாட்டில் வன்னியர் ஆதி தமிழ் என்கிற இரு பெரும் சாதிகளையும் பிரித்து வைத்து அரசியல் செய்த சூழலில் அதே எண்பது காலகட்டத்தில் எண்பத்தி ஏழு தமிழரசன் உயிரா இருக்கின்ற வரை இந்த இரு தமிழ்ச் சமூகத்தின் உறவுகளையும் ஏனைய தமிழ்ச் சமூகத்தின் உறவுகளையும் ஒரு புரிதலுக்கு கொண்டு வந்து தமிழ்நாடு விடுதலை படை என்கிற ஒரு ஆயுத குழுவை தலைமையேற்று நடத்திய மாவீரர்களோடு பழகிய முந்திரி காட்டு தான் இன்றைக்கு எவராக இருந்தாலும் தவறு செய்தால் அது தவறுதான் என்று பேசுகிற நெஞ்சுரம் எனக்கு கிடைத்திருக்கிறது என்பதை இந்த வேடையில் நான் பதிவு செய்து ஆக என்னுடைய பேச்சும் என்னுடைய கோரிக்கையும் இந்த மண்ணுக்கானது இந்த மொழிக்கானது இந்த இனத்திற்கானது தமிழீழ விடுதலைக்கான ஜனநாயக களத்திற்கானது என்பதை தெரிவித்து இத்தனை பங்களிப்பிலும் உதவி புரிந்து தோளோடு தோல் நின்று இதுவரையிலும் இந்த குடும்பத்திற்கும் பின்னாலும் இருபுறமும் நின்று மிகப்பெரிய பங்காற்றி வருகின்ற தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதியில் இருந்து தங்களால் இயன்ற உதவிகளை செய்து பெரும் உதவி செய்து இந்த குடும்பத்தை போன்று எண்ணற்ற குடும்பங்களும் இப்போது உருவாக வேண்டும் என்கிற ஒரு ஆவலையும் தெரிவித்து நாளைய இளைய தலைமுறை இவர் போன்ற இந்த தியாகத்தை இந்த தமிழ் காட்டிய தொண்டை சமகாலத்திலும் இப்படி வாழ்ந்திருக்கிறார்களே அதுல பாருங்க அறம்பாட பாருங்க அதெல்லாம் நான் ரொம்ப சொன்னது அது அரசியல் ஆயிடும் ஒரு அறம்பாரு பாருங்க முண்டையின் முண்டகின் முண்டையின் மகன் அந்த அறம் அப்படியே பழிச்சு பாருங்க அந்த அளவுக்கு நேர்மையும் ஒழுக்கமும் அறமும் அற சிந்தனையோடும் தான் வாழ்கின்ற காலமுள்ளா வாழ்ந்த பாவலர் ஐயாவுக்கு புகழ் வணக்கத்தை செலுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் இது எம் தமிழ் இனி எங்கும் தமிழ்